அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலத்தை தரக்கூடிய முக்கிய 4 சம்பவங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குருவும் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்களான 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு 12இல் அமர்ந்த ராசிநாதன் புதன் 2ஆம் தேதி முதல் ராசியில் வந்து அமர்கிறார். சொந்த வீட்டில் புதன் அமர்வதால் ராசி பலம் பெறுகிறதுங்க. இவ்வளவு நாட்களாக என்ன முடிவெடுப்பது, என்ன செய்வது என்று தெரியாமல் பல குழப்பங்கள்ல இருந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெளிவு பிறக்குங்க. அதே போல் ஆரோக்கிய குறைவால் அவதிப்பட்டு வந்த மிதுன ராசியினை சேர்ந்த உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிப்பதால் தேவைக்கேற்ற பணம் கிடைத்து விடுங்க. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்து உங்களுடைய கைகளில் பணம் புரளக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த அடுத்த 7 நாட்களும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு புதன் இணைந்து பார்ப்பதால கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் தெய்வ தரிசனம், திருத்தல தரிசனம் செய்யும் வாய்ப்புகளும் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடங்கள் தாமதங்களால என்ன முடிவெடுப்பது, என்ன செய்வது என தெரியாமல் அவதியுற்று வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். அதிக பயணங்களும் அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகளுக்காக கைப்பணம் கரைந்து மன கஷ்டத்தை தருங்க. மற்றவர்கள் உதவியை எதிர்பார்க்கும் போது ஏமாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ஜென்ம குரு புதன் இணைவு மனச்சிக்கலை ஏற்படுத்தவே செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இரண்டில் உள்ள செவ்வாய் புதன் இணைவு மனச்சிக்கலை ஏற்படுத்தவே தாங்க செய்யும். இருந்தாலும் கூட இரண்டில் உள்ள செவ்வாய் தேவையில்லாத மன அழுத்தத்தை குறைத்து முன்னேற்ற பாதையில் உங்களை பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களை பல விஷயங்கள்ல என்ன செய்வது என்ன முடிவெடுப்பது என தெரியாமல் குழப்பத்திலேயே இருந்து வந்த உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்களில் என்னென்ன முடிவெடுத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்பதை உணர்ந்து ஒளிமயமான எதிர்காலம் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 5 மிக முக்கிய கிரகங்கள் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று கூறலாங்க. அது குரு, சுக்கிரன், சனி, ராகு மற்றும் கேது ஆகியவை தான் அந்த 5 கிரகங்கள். இதனால இந்த வாரங்கள்ல பணவரவு என்பது மிதுன ராசினியர்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், விவாகம், மழலை பாக்கியம், பெரியோர்களுக்கு 60 முதல் 80 வயது பூர்த்தியாகும் 60ஆம் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய திருமணம், பெரியோர்களுக்கு வைபவம், திருமண வைபவம் ஆகியவை நிகழ்வதால் சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. இதனால் சுப செலவுகள் ஏற்படுங்க. சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஜென்ம ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் அதிக அலைச்சல், உடல் சோர்வும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்து கொள்வது அவசியங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜனன கால கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள் ஆகியவை நல்லபடியாக தீருங்க. சுக்கிரனுடைய இந்த சஞ்சார நிலைப்படி பெண் அல்லது பிள்ளை ஒருவர் பணி உத்தரவு பெற்று வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்திலும் ஜீவனக்காரகரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலும் சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால பலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சிறந்த வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிலருக்கு நிறுவன மாற்றமும் அதனால் வருமான உயர்வும் கிடைக்க இருக்கு. மேலதிகாரிகளுடைய சக ஊழியர்கள் ஆகிய அனைவரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் மன நிம்மதியை தருங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நன்மைகள் மேலும் நீடிக்குதுங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு மிகவும் சிறந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இது உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சகாயத்தில் கிடைக்க இருக்கு. புதிதாக தொழில் தொடங்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்க அனுமதி என்பது எளிதில் கிடைக்குங்க. ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் இருக்குது. பிரபலமான தொழில் நிறுவனங்களுடன் விசேஷ ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்கு. அதன் மூலம் லாபமும் உயர இருக்கு. புதிய துறைகளில் துணிந்து முதலீடு செய்யலாங்க. நிச்சயம் லாபம் கிடைக்கும், எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய மூவரும் அனுகூலமாக வலம் வருவதால் ஒரு உறக்கத்திலிருந்து வந்த கலைத்துறையினருக்கு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வர இருக்கு. அதனால் வருமானமும் அதிகரிக்க இருக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகை, ஊழியர்கள் ஆகிய அனைவருமே புதிய வாய்ப்புகளையும் அவற்றின் மூலம் வருமான உயர்வையும் அளிக்கக்கூடிய பெறக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அரசியல் துறையினருக்கு அரசியல் வெற்றிக்கு கட்சி மீது சுவாசமும் விசுவாசமும் அரசியலும் தீவிர ஈடுபாடு மட்டும் இருந்தால் போதாது. சமயோஜித அறிவும் சாதுரியமும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றபடி பேசும் திறனும் அவசியம் என சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் விளக்கி இருக்கு. மேலும் அரசியல் வெற்றிக்கு இல்லையே தவிர வழிமுறை பற்றி கவலைப்படக்கூடாதுங்க என்பதை அந்த நூல் விவரிக்கு அத்தகைய திறமையை உங்களுக்கு அளிக்கும்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலைகள் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மனதில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு ஏற்பட இருக்கு. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் எத்தகைய போட்டியானாலும் துணிந்து பங்கேற்கலாங்க. பாடங்களை மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நேர்முக தேர்வுகள் உடனடியாக மிக தெளிவாகவும் மனதில் படும்படியும் பதிலளிக்க கிரகநிலைகள் உதவிகரமாக இருக்குதுங்க. விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனியை எளிதில் கைப்பற்றி விடுவீங்க என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதே தருணத்துல சனி பகவான் அனுகூலமாக இருக்கிறார். அதன் அடிப்படையில் வசதிகளான தண்ணீர், உரம் ஆகியவை எந்தவித தடங்களுமின்றி கிடைக்க இருக்குது. வயலில் பணிகளில் கடின உழைப்பு இருக்குங்க. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் தருவாருங்க சூரிய புத்திரரான சனி பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சென்ற வாரம் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இக்காலகட்டங்களில் சுபபலம் பெற்ற நிலைக்கு மாறுகிறாருங்க. சுக்கிரனும் சாதகமான நிலையில் நிலை கொண்டிருப்பதால் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிறைவை தரும் விதமாக அமையிருக்குது. சிக்கனமாக செலவழித்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, முருகப்பெருமான் திருக்கோவில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.